திருப்தியாக தான் சார் இருந்தது. போலீஸ் சொன்ன மாதிரி இந்த ஏரியா விட்டு ஃபுல்லாக நவுர்லன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஏரியாவில் தான் இருந்துக்குது. தயவு செஞ்சு குற்றவாளியை சீக்கிரம் கண்டுபிடிச்சி எங்க கண்ணு முன்னாடியே தண்டனை கொடுங்க.
இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாதாங்க. நாலு நாளைக்கு முன்னாடி தான் வெளிநாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணை ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஏழு தெருப்பொறுக்கி நாய்ங்க அவங்கள கற்பழிச்சு இந்தியாவுக்கே ஒரு கேவலமான விஷயம், மொத்த உலக நாடுகள் அனைத்தும் நம்ம இந்தியாவை காரி காரி துப்புற அளவுக்கு ஒரு வேலையை செஞ்சு விட்டானுங்க. அது நடந்த நாலு நாள் தாங்க ஆகுது. அதுக்குள்ள இன்னொரு சம்பவம் என்ன நடந்திருக்குன்னா, புதுச்சேரியில சோலை நகரை சேர்ந்த நாராயணன் மைதிலின்ற தம்பதிக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அதுல ரெண்டாவது மகளோட பேரு தான் ஆர்த்தி. மகள்னு கூட சொல்ல முடியாது, ரெண்டாவது குழந்தைன்னு சொல்லலாம். இந்த குழந்தை அதே ஊர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வருது. இந்த நிலையில சனிக்கிழமை மதியானம் பன்னிரெண்டு மணிக்கு இந்த குழந்தை காணாம போறாங்க. காணாம போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஏதோ வேற ஊர்ல எங்கேயோ போயிட்டு வெளியூர்ல போய் காணாம போல, இல்ல திருவிழால காணாம போல, அவங்க தெருவுல அவங்க வீட்டு முன்னாடி விளையாடிட்டு இருந்த குழந்தை காணாம போயிருக்காங்க. சரி, பேரண்ட்ஸும் ரொம்ப பயந்துட்டு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்திருக்காங்க. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்னுதுமே, ஏதோ தப்பா தெரியுதுன்னுதுமே போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. காவல்துறையும் பல தரப்புல குழு அமைச்சு பல தரப்புல தேடி இருக்காங்க. எங்க தேடியுமே கிடைக்கல அப்படின்ற நிலையில இப்போ ஒரு டிரைனேஜ் காவாயில அந்த குழந்தை பிணமா கிடைச்சிருக்கு. அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்தா அந்த குழந்தை கொடூரமான முறையில கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கு அப்புறம் தான் இதை விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, அதே ஊரை சேர்ந்த கருணாஸ்ன்ற ஒரு தெருப்பொறுக்கி நாய், எச்ச ஈத்தர நாய் அந்த பொண்ணை சாக்லேட் கொடுத்து ஏமாற்றி தூக்கிட்டு போய் அதே தெருவுல இருக்கிற விவேகானந்தன்ற ஒரு நாயோட வீட்டுல வச்சு மொட்டை மாடியில வச்சு அந்த பொண்ணை கற்பழிக்கிறான். சரி, அது மட்டும் தான் நடந்திருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரனான அந்த விவேகானந்தன்ற தெருப்பொறுக்கி நாய் ஏறக்குறைய அவனோட வயசு வந்துட்டு அறுபதுக்கு மேல ஆகும்னு சொல்றாங்க. அறுபதுக்கு மேல வயசாகிற ஒரு நாய்க்கு ஒன்பது வயசு குழந்தைய கற்பழிக்கிறதுக்கு எப்படிங்க மனசு வரும்? அவன் என்ன மனநிலையில இருந்து அதை செஞ்சிருப்பான்? அது மட்டும் இல்லாம அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு ஏழு பேரு மொத்தமா சேர்ந்து கேங் ரேப் பண்ணிருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலங்க நமக்கு. இன்னும் எத்தனை பேர்கிட்ட இருந்து தாங்க நம்ம பொன் குழந்தைங்களை பாதுகாப்பாவே பாத்துக்க முடியும்? எப்படி பாத்துக்க முடியும் சொல்லுங்க? வெளி மாநிலத்திலிருந்து புது முகங்கள் வந்து இப்படி செய்யறாங்க அப்படின்ற கொஞ்ச நாள் பயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்காகவே ஒரு குரூப் சுத்தி நிக்கிறாங்க, அவனுங்க செய்யறாங்க அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ பக்கத்து தெருவு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் இதை செஞ்சா பொன் குழந்தைய பெத்தவங்க என்னதாங்க பண்ணுவாங்க? ஒரு பக்கம் குழந்தைங்களை கடத்திட்டு போயிட்டு அவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாம் எடுத்து விக்கிறாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பொறுக்கி நாய்ங்க குழந்தைங்களை சிதைச்சிடுறாங்கன்ற ஒரு பயம். அப்ப எப்படி தான் இந்த சமூகத்துல நாம பெண் குழந்தைங்களை பெத்து வளர்க்கறது அப்படின்றது நமக்கு புரிய மாட்டேங்குது. இது எதனால நடக்குதுன்றதையும் யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். தண்டனைகள் அவங்க அவனுக்கு அவனுக்கு தெரியும், அவனுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கு நம்மளோட தண்டனையோட எல்லை என்ன அப்படின்றத புரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நாம உள்ள போனதுக்கு அப்புறம் ஆறு மாசமோ ஒரு வருஷமோ கழிச்சு நமக்காக வாதாடுறதுக்கு ஒரு கழுசர நாய் வருவான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். எவனாச்சும் ஒருத்தன் வந்துட்டு வாதாடி அவனை வெளியே எடுத்துட்டு வந்துருவான்றதும் தெரியும், அவனுக்கு பெயில் கிடைக்கும் அப்படின்றதும் தெரியும். அதுக்கப்புறம் வந்து அதே தெருவுல வந்துட்டு நல்லா கெத்தா வாழுவான் அவன். ஆனா அந்த சிதைக்கப்பட்ட பொண்ணோட குடும்பத்தை நினைச்சு பாத்தீங்களாங்க? இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, அவனை கொன்றணும், அவனை கொல்லணும். அது மட்டும்தான் ஒரே வழி, வேற வழியே கிடையாது. மரண தண்டனைன்றது எந்த தப்புக்கும் தீர்வாகாது, இதுதான் நிதர்சனம். ஆனா ஒரு குழந்தையை இந்த கதி பண்றவனுக்கு மரண தண்டனை மட்டும்தாங்க தீர்வாகும், அதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி என் பொண்ணை தொட்டா, என் குழந்தைய தொட்டா கொன்றுவான் அப்படின்ற பயம் இருக்கிற வரைக்கும் இது மாறவே மாறாதுங்க. அந்த பயம் வரணும். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த மாதிரி மரண தண்டனை கொடுக்குற எல்லா நாட்டிலையும் இந்த மாதிரி குற்றங்கள் முற்றிலும் ஒளிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, முற்றிலும் ஒளியலனாலும் குறைஞ்சிருக்கு, குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. மரண தண்டனையினால குற்றங்கள் குறைய நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கலனாலும் அவனோட ரெண்டு கையையும் வெட்டி எடுத்துருங்க, எடுத்துட்டு சமூகத்துல விட்டுருங்க, அவன் வாழட்டும், சாகுற வரைக்கும் இப்படியே வாழட்டும். வலின்னா என்னன்றது அவனுக்கு தெரியட்டும். நிறைய நாட்டுல இந்த மாதிரி நிறைய தண்டனைகள் இருக்குதுங்க. எல்லா குற்றங்களுக்கும் மரண தண்டனையும் கொடுக்கறதுல இந்த மாதிரி சிவியரான தண்டனை கொடுக்கறது இல்ல. இது போல கொடூரமான தவறுகளுக்கு கொடூரமான தண்டனைகள் கொடுக்கிற நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. சில கண்ட்ரில, மடகாஸ்கர் போன்ற சில கண்ட்ரில ஆண்மை நீக்கம் பண்றாங்க, அவனுக்கு வலிக்காமலே அவனோட ஆண்மையை நீக்கிடுறாங்க. சில கண்ட்ரில அவனோட ஆண்குறியவே அறுத்து எடுத்துடுறாங்க. கடுமையான தண்டனைகள் இருக்கிறதுனாலதான் குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தைய அவன் தூக்கிட்டு போய் அந்த மாதிரி பண்ணும்போது அந்த குழந்தை என்ன யோசிச்சிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த அண்ணன் ஏன் இப்படி நம்மள பண்றாரு, நமக்கு ஏன் இப்படி வலிக்குது, இது வரைக்கும் நம்ம அனுபவிக்காத ஒரு வலி வருது எதுக்காக அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. ஏன் இந்த அண்ணன் நம்மளை அடிக்குது, ஏன் இத்தனை பேர் சேர்ந்து நம்மளை இப்படி பண்றாங்க அப்படின்னு யோசிச்சிருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இந்த தாத்தாவாச்சும் நம்மளை காப்பாத்துவார். அந்த அந்த குழந்தை ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்காது, இந்த தாத்தாவாச்சும் நம்மளை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருப்பொறிக்கு நாய் வந்து காப்பாத்துவான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காது. அந்த நாயும் சேர்ந்து பண்ணிருக்கான் அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரே காரணம் தான் சொல்றாங்க, அவனுங்க கஞ்சா போதையில இருந்ததுதான் ஒரே காரணம்னு சொல்றாங்க. நார்மலா இருக்கிற ஒரு ஆம்பளைய ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு முத தடவையா இருக்கும் பட்சத்துல அந்த ப அந்த பெண்ணுக்கு செத்து பொழைக்கிற அளவுக்கு வலி எடுக்கும். ஆனா கஞ்சால இருக்கிற இந்த நாய்ங்க அந்த குழந்தைய, அந்த குழந்தைக்கு தெரியாது, அந்த குழந்தைய இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு மரண வலி அதை அனுபவிச்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சில தற்கொலைங்க இதுலயும் சொல்லுவாங்க, பெண்கள் வந்துட்டு அடக்க ஒடுக்கமா இல்லைன்னா மத்தவங்களை தூண்டுற மாதிரி இருந்தா பெண்கள் வந்துட்டு இப்படி ஆடினா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை நாய்ங்க பேசுவாங்க. இந்த குழந்தை ஒன்பது வயசு குழந்தை என்னங்க அவனோட உணர்ச்சியை தூண்டிட்டு இருக்கும்?
என்னங்க அவனுக்கு செக்ஸியா தெரிஞ்சிட்டு இருக்கும்? அவனுக்கு என்னங்க அவனுக்கு அப்படி அளவுக்கு காமத்தை தூண்டிட்டு இருக்கும்? கஞ்சா அடிக்கிறவனுக்கு தாய் எது, தாரம் எது, தங்கச்சி எது, குழந்தை எதுன்னு கூட தெரியாதுங்க. தயவு செஞ்சு இந்த கஞ்சாவை ஒழிச்சு கட்டுங்க. நம்ம சமுதாயமே கெட்டு குட்டிச்சவரா போயிடுச்சுங்க இந்த கஞ்சாவனால. உயிருக்கு உயிரா வளர்த்த ஒரு குழந்தையை இப்படி பறி கொடுத்து உக்காந்து இருக்கிற அந்த பெற்றோருக்கு நம்ம என்னன்னு சொல்லி ஆறுதல் சொல்ல முடியும்? இதே ஒரு அரசியல்வாதி வீட்டு பொண்ணுக்கோ ஒரு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் வீட்டு பொண்ணுக்கோ இது நடந்திருந்தா இந்நேரம் என்ன நடந்திருக்கும் சூழ்நிலைன்னு யோசிச்சு பாருங்க. இந்நேரத்துக்கு இந்தியா இந்தியாவா இருந்திருக்குமா? இந்நேரம் இந்தியா ரெண்டா மாதிரி இருக்காது. இந்நேரம் அவனுக்கு சுட்டு கொலை பண்ணிருப்பாங்க. பாமரனுக்கு நடக்குது அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நீதி, தர்மம், நியாயம் எல்லாமே இருக்கும். ஒரு வயசு பொண்ணு வெளியில நடமாட முடியல, ஒரு கிழவி வெளியே நடமாட முடியல, ஒரு குழந்தை வெளியே நடமாட முடியல அப்படின்னு சொன்னா இது என்ன நாடா இல்லைங்க, சுடுகாடாங்க இதெல்லாம். யாருங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்றது? யாருங்க இந்த பூனைக்கெல்லாம் மணியை கட்டுறது? தயவு செஞ்சு இந்த மாதிரி இந்த வீடியோவை மட்டும் கிடையாது, இதை பத்தி பேசியிருக்கிற எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு ஷேர் பண்றீங்களோ அத்தனை பேரை போய் சேரும். இது இதை பேசி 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 பெருசாக்குனா மட்டும்தான் இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைச்சாதான் அடுத்த தடவை இது நடக்காம இருக்கும். ஒவ்வொரு தடவை நம்ம நடக்கும் போதும் இதே கடைசியா இருக்கட்டும், இதே கடைசியா இருக்கட்டும், இதுவே கடைசியா இருக்கட்டும் அப்படின்னு மட்டும் தான் சொல்றமே தவிர, ஆனா அடுத்த தடவை நடக்கிறது தான் கடைசியா இருக்கு. அதுக்கப்புறமா அது ஆரம்பிச்சுட்டே தான் போகுது. இதை பெருசாக்கி இதை நாம பேசும் பொருளா மாற்றினா மட்டும்தான் இது இதோட முடிய வாய்ப்பு இருக்கு. இல்ல அட்லீஸ்ட் குறையவாச்சும் வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்க. போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேரட்டும். அது மட்டும் இல்லாம அந்த பகுதி மக்கள் கொந்தளிச்சு போயிட்டு அவனை கேக்குறாங்க, அவங்களை எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நாங்க பாத்துக்கிறோம், நாங்க தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் அதையாச்சும் செய்யுங்க.
எங்களுக்கு அந்த அக்யூஸ்ட் எங்க கிட்ட வேணுங்க. நீங்க தண்டனை கொடுக்க தேவையில்ல. என்ன தண்டனை கொடுப்பீங்க? கூட்டின்னு போய் சீர்திருத்த பள்ளியில போடுவீங்க. மூணு வேளை நல்லா சாப்பாடு. ஜெயில போட்டா வாரத்துக்கு ஒரு நாள் கறி மீன் முட்டை தான் கொடுக்குறீங்க. அது வேணாம் எங்களுக்கு தண்டனை, நாங்க கொடுத்துக்கிறோம். இல்லையா பொதுமக்கள் நாங்க இப்ப போராட்டம் பண்ற இடத்தாலே உட்காந்துக்கிறோம். இங்க கூட்டின்னு வந்து எவன் செஞ்சானா அவனுங்களை எங்க எதிர்க்கே ஷூட் பண்ணுங்க, கொடூரமான சாவு கொடுங்க. இனி ஒரு குழந்தை ரோட்ல நின்னா அந்த குழந்தைய நிமிந்து பார்க்க கூட பயப்படணும். அந்த மாதிரி தண்டனை கொடுங்க.
அது ஜனநாயகத்துக்கு எதிரானதுதான். ஆனா இப்பேற்பட்ட நாய்களை இவங்களை அப்படி ஒரு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் பாக்குறவனுக்கு பயம் வந்தே வரும். இல்ல நீங்களா ஒரு முடிவெடுத்து நீங்களா அவங்களை சுட்டு கொன்றுங்க. இல்ல அப்படின்னு சொன்னா அவன் கை காலை வெட்டி தனியா விட்டுருங்க. அந்த குழந்தைக்கு சாவர வயசாங்க, இதெல்லாம் அனுபவிக்கிற வயசாங்க. இன்னைக்கு ஆர்த்திக்கு நடந்ததுதான் உங்க வீட்டு பொண்ணுக்கோ எங்க வீட்டு பொண்ணுக்கோ இந்த கதிதான். இதுக்கான சரியான தண்டனை கிடைக்கல, இதுக்கான சரியான தீர்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னா உங்க வீட்டுல இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கும் எங்க வீட்டுல இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கும் இந்த கதி நீடிக்கும்ன்றதை மறந்துடாதீங்க. நம்ம தேசத்தை பெண் குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நாடா மாத்தணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா இத பத்தி மொத்த பேரும் பேசுங்க. இத பத்தி தயவு செஞ்சு எல்லாரும் பேசுங்க. இத பத்தி எல்லாரும் பேசினா மட்டும்தான் ஒரு அவேர்னஸ் கிடைக்கும்.
கிடைச்சா மட்டும்தான் இந்தியாவை விட்டுருங்க, நம்ம இருக்கிற பகுதியிலாச்சும் நம்மளை பாதுகாப்பா பாத்துக்கிறதுக்காகவாச்சு மொத்த பேர் இதை பத்தி பேசுங்க. ஒரு காலத்துல வெளிநாட்டுக்கு போற பார்த்து சூதானமா வாழ்ந்துக்கமா, பார்த்து சூதானமா போயிட்டு வாமான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வெளியூருக்கு போகும்போது சூதானமா ரொம்ப தூரம் போற கொஞ்சம் சூதானமா போயிட்டு வாமான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டவுனுக்கு போகும்போது பார்த்து சூதானமா போயிட்டு வாமான்னு சொல்லி அனுப்புனாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வெளியில இருக்கிற கடை தெருவுக்கு போயிட்டு வர்றதுக்கு கூட நம்ம குழந்தைங்களை தைரியமா அனுப்ப முடியாத அளவுக்கு சூழ்நிலைய உருவாக்கி வச்சுட்டாங்க இந்த தெருப்பொறிக்கு நாய்ங்க. இனிமே எந்த பெற்றோர் வந்துட்டு பெண் குழந்தைங்களை தைரியமா வெளியில அனுப்ப முடியும்? அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு தயவு செஞ்சு அவனுங்களை கொன்றுங்க.
கோடி கொடுத்தாலும் உன்னை போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே.